சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னை தேடி நான் வருவது இது 9வது முறை. இதையும் தவறவிட்டால் நான் பொறுப்பல்ல. நான் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது நீ கலங்கி நிற்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல. உன்னை சுற்றி உள்ள உறவுகளில் எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்பதை உனக்கு உணர்த்தத்தான். நிம்மதியுடன் வாழ வேண்டும் என்றால் மாற்ற வேண்டியதை மாற்று, மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள், ஏற்க முடியாததை நீக்கிவிடு. அடுத்தவரிடம் நீ உரிமை எடுக்கும் போது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்து எடு. அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அதை காலத்திடம் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு. காலத்தை போல் பழிவாங்க வேறு ஒன்றும் இல்லை. வினை விதைத்தவன் காலத்தால் தான் வினையும் அறுவடை செய்ய வேண்டும். பொறுமையாக நடந்து கொள். பச்சோந்திகள் உருவ நிறத்தை தன் சூழ்நிலைக்கு ஏற்றது போல் மாற்றும். அதுபோல் சில பேர் அவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மனதையும் மாற்றிக்கொள்வார்கள். அவர்களிடம் கவனமாக பழகு. நல்லவர்கள் போல் நாடகமும் ஆடுவார்கள். அவர்களுக்குத்தான் நீதியும் நியாயமும் நிலைத்து இருக்கும். அவர்களிடம் விலகி இருப்பது நல்லது. அவர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதை கண்டு வஞ்சனை கொள்ளாதே. நீ நேர்மையாக இருப்பதினால் உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காது. ஆபத்தை நெருங்க நான் விடவும் மாட்டேன். தவறான பாதையில் செல்பவர்களிடம் பயணம் செய்யாதே. அவர்கள் தீய வழியில் செய்கிறார்கள். உன்மேல் வீண் பழிகள் வரக்கூடும். இன்றைய காலத்தில் யாரை நம்புவது என்று தெரியாது. நீ ஒருவரிடம் பழகும் பொழுது கவனமாக பழகு. உன் கஷ்டம் எல்லாம் தீரப்போகின்றது. உன் வாழ்க்கை மகிழ்ச்சி கட்டத்தில் போகின்றது. உன் எதிர்காலம் வளர்ச்சி அடையும். உன் வாழ்க்கையில் நடந்தவைகளை விட இனி வரும் காலங்களில் உனக்கு அடுத்தடுத்து அற்புதங்கள் வந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்தது போல் எல்லாம் மாறும். அனைத்தையும் நான் மாற்றி காட்டுகின்றேன். நீ எத்தனை முறை என்னை அவமானப்படுத்தினாலும் அத்தனை முறையும் உனக்காக நான் வருவேன் தங்கமே. என் பிள்ளைக்காக எத்தனையும் நான் தாங்கிக் கொள்வேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.